எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி, தக்காளி ரசம் முட்டை பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
முட்டை பஜ்ஜி ஏதோ விசேஷம் கொடுத்தாங்க.
ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம்.
ஓ, சூப்பராக இருக்குப்பா.
இன்னும் வந்து இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்பிள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. நாலு தக்காளி எடுத்து இந்த பின்னாடி இருக்கிற அந்த காம்பு பகுதியை எடுத்துட்டு கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக ஒரு அரை சொம்பு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி விட்டு இது வேகட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் subscribe பண்ண வேண்டாம், subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல் அமுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த பக்கம் தக்காளி வெந்துட்டு இருக்குது. இந்த பக்கம் அடுப்பில் வடைச்சட்டி வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூனு துவரம் பருப்பு எடுத்து வறுத்துக்கலாம். இது லைட்டாக வறுத்ததும் இதை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி ஒரு கால் ஸ்பூனு, சீரகம் கால் ஸ்பூனு, குருமிளகு அரை ஸ்பூனு, கொஞ்சம் போல் வெந்தயம் கால் ஸ்பூனு. இப்போ இதெல்லாம் நல்லா செவந்துருச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ரசத்துக்கு இதெல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். இங்கே பார்த்தா ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் போல் பெருங்காய கட்டி, பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம் அம்மியில் வச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து அந்த தோலெல்லாம் கலண்டு நிற்கிது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வெந்து தோல் கலண்டு நிற்கணும். இப்போ இதை தூக்கி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த தக்காளியாக எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு இதோட தண்ணியை தனியாக வச்சுருக்கிறேன். தக்காளி ஆறணும், இது நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நாலு முட்டையை உடச்சி இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு, கொஞ்சமாக வெள்ளை பெப்பர், உங்கள்கிட்ட கருப்பு பெப்பர் வெள்ளை பெப்பர் எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக மஞ்சள் தூள் விட்டு இதை வந்து நல்லா ஒரு கலக்கு கலக்கிக்கோங்க. அப்படி நல்லா இந்த மாதிரி கலக்கிருங்க. இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. நல்லா ஓட்டை இல்லாத பேப்பரை எடுத்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற அந்த முட்டையை இதில் ஊற்றிக்கோங்க.
நான் ஊரில் இருக்கிறனால இந்த கவர் தான் கிடச்சிருக்குது. நீங்கள் இந்த கவருக்கு பதிலாக அலுமினிய பேப்பர் அந்த கவர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் போட்டு கட்டி வேக வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. கிடைக்கலங்கிறதுனால நான் இதை கட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஒரு முடி போட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி சுடு தண்ணி காஞ்சிட்ருக்குது. இதில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ முட்டை வேகட்டும். நம்ம இந்த தக்காளி தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதை கரைச்சிக்கலாம் ரசத்துக்கு. இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோலெல்லாம் எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா கரைக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து ரசம் வைக்க போகிறேன். அதுக்கு நாலு தக்காளி, இந்த அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதை கரைச்சிக்கலாம். புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஆறிடணும். தக்காளி இல்லாட்டி கரைக்கையில் சுடும். ஆற வச்சுட்டு கரைங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா கரைச்சிருங்க. நம்ம வேக வச்சு இருத்து வச்சுருக்கோம்ல தண்ணி, இந்த தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடி இதையும் இதில் சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் ஒரு கரை மஞ்சள் தூள். இப்போ ரசம் அந்த பக்கம் ரெடியாகி வச்சுருக்கிறேன், தாளிக்கணும். இப்போ இன்னொரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு கண் ஒன்றரை ஸ்பூனு கடலை மாவு. இந்த மாவுக்கு தகுந்த அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூனு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலருக்காக நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கெட்டியாக கலக்கிருங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச முட்டை வெந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு முட்டை. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பை வச்சுட்டு உடச்சிட்டு அடுப்பில் வச்சுருக்கிறேன். சட்டி காஞ்சது கொஞ்சம் போல் எண்ணெய், எண்ணெய் காஞ்சது ரெண்டு முழு வரமிளகா, கொஞ்சம் போல் கடுகு உளுந்து பருப்பு, சும்மா ரெண்டு மூணு வெந்தயம். இப்போ கடுகு வெடித்தது கருவேப்பிலை. நல்லா கருவேப்பிலை வந்து நல்லா வெடிக்கணும் இந்த மாதிரி. அப்போ தான் அந்த ரசம் நல்லா வாடையாக இருக்கும், தக்காளி ரசம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த ரசத்தை அதில் சேர்த்துக்கலாம். ரசத்தை சேர்த்துட்டு லைட்டாக நுர கட்டினா போதும். வேறு நல்லா கொதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. செமையாக நல்லா வாசமாக இருக்குது. இப்போ இப்போ நுர கட்டி வரட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை, ரசத்துக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுட்டு ரசத்தை இதில் தான் தூக்கி ஊற்றணும். இந்த மாதிரி நல்லா நுர கட்டி வரணும். பாருங்கள், நல்லா நுர கட்டி நிற்கிது. அவ்வளவுதான். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தூக்கி நம்ம உப்பு போட்டு வச்சுருக்கிற அந்த பாத்திரத்தில் தூக்கி ஊற்றிக்க வேண்டியது. இப்போ தக்காளி ரசம் ரெடி. இப்போ இது இருக்கட்டும், உடனே மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற இந்த கட் பண்ணிட்டாங்க.
இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக சூப்பராக அப்படியே, அதாவது மீன் மாதிரியே இருக்கா. முட்டையை வெட்டி வச்சுட்டு நம்ம மாவு அப்படியே போட்டு கலக்கி வச்சோம். பாருங்கள், இப்போ நல்லா கலக்கப்பட்டுருச்சு. இந்த அளவு இருக்கணும், தோசை மாவு மாதிரி இருக்கணும். வெட்டி வச்ச இந்த முட்டையை பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அப்படியே கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி போட்டு சாப்பிடும் பொழுது இன்னும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் போட்டு முக்கி இப்போ பார்த்தா எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. பாருங்கள், எண்ணெய் காயுது. இதில் பொரிச்சு எடுத்துக்கணும். அந்த மாதிரி நல்லா வேக விட்டு வேணால் அப்படி திருப்பி விட்டுருங்க. அப்படி இருக்கணும். நம்ம எண்ணெய்க்கில் போட்டு பொரிச்சோன்னா மறுபடியும் நல்லா உப்பி பெருசாக வரும் அந்த முட்டை. பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னா. இப்போ நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். ம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு செம்மையாக இருக்குது. அதாவது மீன் வறுவல் மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்கா. அப்போ இதே மாதிரி எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ முட்டை பஜ்ஜி ரெடி, சாப்பாடு ரெடி, சாப்பிட போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருந்திருக்கு பாருங்கள். ஈஸியான ஒரு முட்டை பஜ்ஜி. இதை வந்து ஒரே மாதிரி நம்ம செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
அந்த டேஸ்டே தனி. என்ன இது ஒரு
இப்போ சாப்பாடு ரசம் ரெடி, சாப்பிட போகிறோம். நல்லா இந்த மாதிரி நீங்கள் நிறைய ரசத்தை ஊற்றி சாப்பிடலாம், நல்லாவே இருக்கும். ரெடி.
என்ன முட்டை பஜ்ஜி ஏதாவது டிசைன் டிசைனாக போட்டுருக்குற. முழுசாக முட்டையை நினச்சி பச்சி கடையில எல்லாம் அப்படியே வச்சுருக்கிறாங்க முட்டை பச்சின்னு.
ம்
நீ ஒரு டிசைனாக போட்டிருக்க பாப்பா.
சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது.
ஓ, இது சூப்பராக இருக்குதுப்பா.
நல்லா இருக்கா? ம் நல்லா இருக்கா?
ம் ஆ
சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கா?
அந்த முட்டையை முழுசாக போட்டு நினச்சி சாப்பிட்றத விட இது சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குது.
ம்
எடுத்துகிட்டு காட்டுங்க. ம் நல்லா வித்தியாசமாக இருக்குது.
ம் பரவாயில்ல. இது மாதிரி ஒரு நாளைக்கு போட்டு சாப்பிட்றதே சூப்பராக இருக்கு.
ம் அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.